நிலா வந்து ஓர் ஒளிரும் பொருளான்னு கேட்குறாங்க. அதுதான் ஆட்டோமேட்டிக்காக அதுவே தானாக ஒளிருமான்னு சொல்லி கேட்குறாங்க. நிலா வந்து நன்கு வந்து ஒளியை தரும் மூலம், அதாவது அதுவுமே வந்து ஒரு சோர்ஸ் ஆஃப் லைட்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நிலா வந்து தாமாகவே ஒளியை வந்து கொடுக்குமான்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு வந்து எங்கேருந்து கிடைக்குது அந்த ஒளி அப்படின்றதுக்கு தெரிஞ்சால் சூரியன்கிட்டருந்து கிடைக்கிது. ஸோ சூரியன்கிட்டருந்து ஒளியை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து பிரதிபலிக்குதுன்றாங்க. ஸோ நம்ம இதுக்கு முன்னாடி படித்தோம் இல்லையா எதிரொலிப்பு, அதே தான் இங்கேயும். ஸோ சந்திரனை பார்க்கும்போது சந்திரனோட ஒளிரும் ஒரு பாதியை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். சந்திரனோட ஒரு பாதி எப்போதுமே சூரியனை நோக்கி அமைந்து ஒளியை கண்டினியூஸாக பெற்றுக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம சந்திரனிடமிருந்து நாம் ஒளியை பெறுகிறோம் அப்படின்றாங்க. ஸோ அந்த டயக்ராமில் பார்த்தீங்கன்னா தெரியும், பூமி, அதுக்கப்புறம் சந்திரன், அதுக்கப்புறம் சூரியன் இருக்குது. ஸோ சூரியன்கிட்டேருந்து ஒளியை வந்து சந்திரன் கண்டினியூஸாக வாங்கிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து சந்திரனை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிகிறது வந்து சந்திரன் தான் ஒளியை கொடுக்குது அப்படின்னு தெரியும். சந்திரனுக்கு வந்து தானாக ஒளியை கொடுக்காது, சூரியனிடமிருந்து வாங்கி தான் கொடுக்குது. ஓகேவா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? சந்திரன் வந்து தானாக வந்து ஒளியை உமிழ்மான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. சந்திரனுக்கு ஒளியை கொடுக்கக்கூடியது சூரியன்.